இந்த காணொளியில் நாம் சகேயு என்ற மனிதரின் வாழ்க்கையை பார்க்கலாம். அவர் ஒரு வரி வசூலிப்பவர், ஆனால் இயேசுவைச் சந்தித்த போது அவரது வாழ்க்கை முழுவதும் மாறியது. இந்த கதை நமக்கு சொல்லுவது, கடவுள் எவரையும் தள்ளி வைக்கவில்லை, உண்மையாக மனம் திரும்பும் ஒருவரை அவர் அரவணைப்பார். இயேசு எரிகோ நகரத்தில் சென்று கொண்டிருந்தபோது அங்கே சகேயு என்ற ஒருவர் இருந்தார். அவர் வரி வசூலிப்பவர், மேலும் மிகவும் பணக்காரர். ஆனால் அவர் மக்களால் வெறுக்கப்பட்டவர். ஏனெனில் வரி வசூலிப்பவர்கள் ரோம அரசுக்கு வேலை செய்ததால் யூதர்கள் அவர்களை துரோகிகளாக கருதினர். சகேயு இயேசுவை ஒருமுறை காண வேண்டும் என்ற ஆவலுடன் இருந்தார். ஆனால் அவர் சிறிய உயரமுள்ளவர். கூட்டத்தின் காரணமாக இயேசுவை காண முடியவில்லை. அதனால் அவர் முன்கூட்டியே ஓடி சென்று ஒரு சிக்கமோர் மரத்தில் ஏறி இயேசுவை பார்க்கத் துவங்கினார். இயேசு அங்கே வந்தபோது மரத்தை நோக்கி பார்த்து, சகேயுவே, விரைவாக கீழே இறங்கு. இன்று உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று கூறினார். சகேயு மிகவும் மகிழ்ச்சியுடன் இயேசுவை வீட்டுக்குள் வரவேற்றார். ஆனால் மக்கள் இதை பார்த்து, பாவியொருவரின் வீட்டுக்குள் இயேசு சென்று தங்குகிறார் என்று முணுமுணுத்தனர். அப்போது சகேயு எழுந்து கூறினார், கர்த்தாவே, என் சொத்தின் பாதியை ஏழைகளுக்கு கொடுப்பேன். யாரிடமாவது ஏமாற்றி எடுத்திருந்தால் அவருக்கு 4 மடங்கு திருப்பித் தருவேன். இயேசு அதற்குப் பதிலாக கூறினார், இன்று இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்திருக்கிறது. ஏனெனில் இவனும் ஆபிரகாமின் புத்திரன். மனிதகுமாரன் இழந்தவர்களைத் தேடி ரட்சிக்க வந்திருக்கிறார். இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், எந்த அளவுக்கு பாவம் செய்தவராக இருந்தாலும் மனம் திரும்பி கடவுளை அணுகினால் மன்னிப்பும் ரட்சிப்பும் கிடைக்கும் என்பதைக் காட்டுகிறது. ஆமேன்.